அடுத்து நம்ம பார்க்க போறது சிம்ம ராசி. ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதரம்மா, உங்களிடமிருந்து தொடங்குறோம். சிம்மத்துக்கு இந்த 2026 எப்படி அமையும்?
சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே பொது பலன் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். நம்ம எப்படி வந்து கடகத்துக்கு சில விதிமுறைகள் சொன்னோமோ அதே மாதிரி தான் சிம்மத்துக்கும். கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் என்ன கொஞ்சம் டிஃப்ரென்ஸ்னால், கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் ஈகோயிஸ்டிக் தான், மனசில் வச்சுப்பாங்க, நான் சொன்னால் கேட்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் கேட்கவே மாட்டாங்க. அதான் வித்தியாசம். ஸோ மகம் நட்சத்திரக்காரர்கள் எடுத்துக்கொண்டால் அவங்களுக்கு வந்து கேது சாரத்தில் இருக்கிறவா. ஸோ ராசியிலேயே கேதுவும் இருக்குது. என்ன பண்ணுறோம் என்ன பண்ண போகிறோம் ரெண்டையுமே 2026 நீங்கள் ரெசல்யூஷனாகவே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க, இந்தந்த விஷயங்கள் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் போட்டுக்கோங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலியில் இந்த இடத்துல பொண்ணு இருக்குப்பா, இது வேணால் நீ போய் பாருன்னு நம்ம நல்ல எண்ணத்தில் கூட சொல்லலாம். பட் அது அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைன்னா இவங்க மேலே ஒரு தேவையில்லாத பழி வர்றதுக்கு இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத வழக்கு அதில் கொண்டு போய் விட்டுடும். அண்டு 2 வீலர் 4 வீலர் வாங்குறீங்க அப்படின்னா உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அஷ்டமத்தில் சனி இருக்கார், ராசியில் கேது, 7ல் ராகு, அண்ட் நமக்கு விரயத்தில் வந்து குரு பகவான் வரப்போகிறார். எதுவுமே நீங்கள் நல்லா சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு என்ன சொல்லாதீங்க. கிரகநிலைகள் இருக்கிறத தான் நானும் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வருஷம் நான் கண்டிப்பாக ஒரு டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தே ஆகணுன்ற பிடிவாதத்தில் இல்லாமல் கிரகநிலைகள் சரியானதுக்கப்புறம் நீங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கலாம். கொஞ்சம் வேலைகள் அதுவும் ஓவர்சீஸில் இருக்கீங்க, இந்த வீசா ப்ராப்ளம்லாம் இருக்கும்பொழுது அங்கே வேலை போகிறதுக்கான வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதில் பூரமுத்திரம் நட்சத்திரக்காரர்கள் வரலாம். ஸோ இங்கே நம்ம இங்கே வேலை தேடிக்கிறது, நம்ம வந்து ஒன்று இல்லை அப்படின்னா அடுத்தது என்ன ஸ்டாண்ட் பை அப்படிங்கிறதையும் யோசிச்சுக்கிறது நல்லது. பூரமுத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் யாரோடையாவது ஒரு பகை ஏற்படலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து நீங்கள் விலகி இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு உறவுகள்லேருந்து விட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வரக்கூடியதாக இருக்கும். ஸோ குடும்பத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை வந்து பொறுமை, நிதானம் அண்ட் நிறைய நிறையா வந்து டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை. பெண்களுக்கு நான் அதான் நான் சொல்லுவேன் நான். ஸோ இது மூன்றும் இருந்தது அப்படின்னு சொன்னால் வீட்லேயும் சரி, வேலையை பண்ணுற இடத்துலையும் சரி, நண்பர்கள் இடத்துலையும் சரி, எப்படியோ 2026 நம்ம சமாளித்து ஓட்டிடலாம்.
நன்றிம்மா. சிம்ம ராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை நம்ம பார்க்குறோம். ராமலிங்கம் ஐயா, நீங்க சொல்லுங்க, இந்த 2026 அவங்களுக்கு எப்படி அமையுது?
2026 சிம்மராசி நேயர்களை பொறுத்தளவு கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு செய்தி சொல்லணும். எப்படியோ நிறைய செலவு பண்ண போகிறீங்க, அதை வந்து உருப்படியாக பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சிக்கு பின்னாடி அவர் அங்கிருந்து கொண்டு 4ஆம் இடத்தை காணப்போகிறார். அந்த அடிப்படையில் உங்களுக்கு வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள், கார், வாகனங்கள், இதை பெருக்கிக் கொள்ளுகின்ற எண்ணங்கள், ஆசைகள் இதெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு வேலைக்கு போகிறவங்க இல்லை ஒரு தொழில் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு சக்ஸஸை கொடுக்கும்.
ஆனால் பெரிய பொறுப்புகளில், பெரிய பதவிகளில், பெரிய பொறுப்பான இடங்களில் உட்கார்ந்து கையெழுத்து போடக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அதிகார தோரணை உடையவர்களுக்கு ரொம்ப மன சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடைஞ்சல் சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாததாக முன்னாடி வந்து நிற்கும். இதை வந்து உங்களுடைய கடந்த கால அனுபவங்களை வச்சு, இல்லை உண்மையான பாதையில் போகின்ற அந்த தர்மத்தை பின்பற்றி நீங்கள் கடைப்பிடித்து தப்பிச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதே போல் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்கனவே நான் பொது பலனில் சொன்னேன், எப்படி பார்த்தாலும் உங்கள் உடன் இருந்தவர்களால் உங்களுக்கு தொல்லைகள் உண்டு. அது சாதாரணமாக வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, நீங்கள் அரசியல்வாதி, அரசியல் அதிகார தோரணை எங்கே இருந்தாலும் உடன் இருக்கக்கூடியவர்கள் உங்களை பாடா படுத்துகிற காட்சிகளை கண்டிப்பாக இந்த வருஷத்தில் பார்ப்பீங்க. இது ஒரு புது அனுபவமாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 12க்கு வருகிறார். இதை கொஞ்சம் தான தர்மங்கள் போனால் போகுதுன்னு விட்டுட்டு புறப்படுறவங்க நிம்மதியாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறோம், 100 ரூபா காணாமல் போச்சு, இல்லை அவன் கொடுக்காம விட்டுட்டான், நிம்மதியாக 900 எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும். ரொம்ப கணக்கு போட்டு ரொம்ப பிளான் பண்ணி போக ஆரம்பிச்சிங்கன்னா இருக்கக்கூடிய மன நிம்மதிகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயமாக வந்துடும். குறிப்பாக குடும்ப சூழ்நிலைகளில் கவனமாக இருக்கணும். 8ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் தொழில், குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி, குடும்ப உறவு, இதில் ஒரு மல்லு கட்டிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் அம்மா மேடம் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி அப்படியே மேலோட்டமாக தள்ளிக்கிட்டு போகிறவங்களுக்கு பெரிய சிக்கல் இருக்காது.
நன்றிங்க ஐயா. Beemaraja Iyer அவர்களே, நீங்க சொல்லுங்க, சிம்மத்துக்கு 2026 எப்படி அமைய இருக்கு?
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டின் பலன்களை நீங்களே தான் தீர்மானித்து கொள்ளணும். சில சமயங்களில் பட்டிமன்றங்கள் பார்க்கும்போது நடுவர் வந்து ரெண்டு பக்கமும் சரியாக சொல்லிடுவார். ஏதாவது ஒரு பக்கம் சொல்கிறது தானே வந்து உக்காந்துருக்காரு, ஆனால் சொல்ல மாட்டார். சுச்சுவேஷன் அப்படி இருக்கும், அந்த டாபிக் அப்படி இருக்கும். அதுபோல் நீங்கள் வந்து இப்படியாக மனதில் உருவகப்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் நெருப்பு ராசி, அப்போது உங்களுடைய ராசிக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய காற்று ராசியில் வலிமையான ராகு ஒருத்தர் இருக்கார். அந்த நெருப்பை எரிய விடாமல் காற்று அதிகமாக சூறாவளியாக சுழன்று அடிக்கிறது. நெருப்பு எரிவதற்கு காற்று கட்டாயம் தேவை. அதை காற்று ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் கொடுத்து உங்களுக்கு அந்த நெருப்பு எரிந்து கொண்டு தான் இருக்கும். நீங்கள் லைவாக இருப்பீங்க, ஆனால் போராடிட்டே இருப்பீங்க. எப்போ நெருப்பு அணையுமோன்ற அளவுக்கு சூறாவளி காற்று ராகுவால் வீசிக்கொண்டு இருக்கும். அது போதாது என்று பெருமழையும் பொழியும். ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ஜல ராசியில் இருக்கக்கூடிய சனி வந்து மழையையும் பொழிவிப்பார். அதையெல்லாம் கடந்து தாக்கு பிடிச்சிட்டு நீங்கள் இந்த வருஷத்தை ஓட்டி ஆகணும். இதை ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே தனித்தனியாக எடுத்துக்கலாம். படிக்கிறீங்களா, நிறைய தடைகள் வரும். படிக்கும்போது முக்கியமான தேர்வு காலத்தில் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை குடும்ப சூழல் சரியாக இல்லை, அம்மா அப்பா இல்லை வீட்டில் ஏதோ பிரச்சனைனா அதில் நீங்கள் அஃபெக்ட் ஆகிடக்கூடாது. வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அடுத்து நீங்கள் தான் ப்ரமோஷனுக்கான ஆளுன்னு சொல்லி சொன்ன உயர் அதிகாரி டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவார். புதுசாக வந்தவருக்கு சுத்தமாக உங்களை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. அப்படிப்பட்ட நிலை இருக்கும். பிஸ்னஸ் அவ்வளோ நல்லா போக போகுதுன்னு நினச்சிட்டே இருக்கும்போது அரசாங்கம் வந்து ஏதோ ஒரு சட்டத்தை போடும்போது அது உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போகும். அப்படியாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களை கை தூக்கி விடுற மாதிரியோ, அரவணைக்கிற மாதிரியோ, காக்கிற மாதிரியோ, குடை பிடிக்கிற மாதிரியோ இந்த ஆண்டு இருக்காது. அதனால் இயற்கையிலேயே நீங்கள் சிங்கம்.
யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க மாட்டீங்க, தனித்து இருப்பீங்க, தைரியசாலியாக இருப்பீங்க. அதனால் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்புங்க. உங்களை நீங்கள் நம்புங்கள். நிறைய தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் வரும். எல்லாவற்றையும் கடந்து கல்வி, உத்தியோகம், திருமண வாழ்க்கை, உங்களுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வது, ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்வது எல்லாம் இந்த வருஷத்தில் சாத்தியமாகும்.
சிம்மமாக இருந்தாலும் நெருப்பு மேல மழையும் பெய்யுன்றாங்க, காத்தும் அடிக்கின்றாங்க. நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள், நீங்க சொல்லுங்க, சிம்மத்திற்கு இந்த 2026 எப்படி அமையுது?
ரொம்ப பயமா இருக்குமா. ஒருத்தர் வந்து சோதனை மேல் சோதனை நாங்கள் பாருங்க, அப்படி நிறைய கேட்கும் போதே பயமா இருக்கு. அது வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமின்ட்டாங்க. அவர் பாருங்க, ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய உயரதிகாரி கூட டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாருட்டாரு உதாரண ஜோதிடர். இவ்வளவு பயமா இருக்கு, ஏதாவது ஒரு ஆறுதல் சொல்ல வேண்டாமா நம்ம?
சொல்லணும் இல்லையா?
அப்போ ஏதாவது யோகங்கள் இருக்கா அப்படின்னா, இந்த ஆண்டு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு சிவராஜ யோகம் இருக்குமா. ராசிநாதன் சூரியனை வந்து அந்த குரு பார்க்கிறார்ல, சிவராஜ யோகம் வந்து விடுகிறது, ராஜ்யத்தை ஆளும் யோகம்ங்கிறாரு. ரெண்டாவது என்ன பாருங்க, பிருகுமங்கள யோகம். சுக்கிரன் செவ்வாயுடைய சேர்க்கை பிருகுமங்கள யோகத்தை கொண்டு வந்து கொடுக்குது. சரி, அதுதான் பரவாயில்ல. புத ஆதித்ய யோகம், 3 யோகம் ஆயிருச்சா? இன்னொன்னு இருக்கு மிச்சம், விபரீத ராஜ யோகம்.
ஆஹா,
ஆறக்கூடிய சனி 8ல உட்கார்ந்தான். அப்ப விபரீத ராஜ யோகம். இவ்வளவு யோகங்களை வச்சுக்கிட்டு அனுபவிக்கணும்ல. அதை அனுபவிக்கணும்னா பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் வேணும். இத்தனை யோகங்களையும் அனுபவிக்க விடாமல் அந்த சனி பகவான் தடுக்கிறார். அட்டமத்தில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா இவர் என்ன செய்யணும் அப்படின்னா, பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் இருக்கு. ஒருத்தருக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் வாழ்க்கையில அவர்கள் ஒரு ஜாதகத்துல நல்லது இருந்தும்மா, ஜாதகம் பார்க்க வராங்க பாருங்க, நல்லதா இருக்கும், கிரகமெல்லாம் உச்சமா இருக்கும், அவர் பார்த்தா பிச்சைக்காரராக உட்கார்ந்துருப்பார். ஒரு சாதாரண கிரகங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்ட ஜாதகத்துல அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அதுல வந்து பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற அனுக்கிரகம் இருக்கு. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படுங்கிறார் வள்ளுவர். ஏன் நல்லவனெல்லாம் கெட்டு போறான், கெட்டவன் நல்லா இருக்கான். என்ன காரணம் அப்படின்னா பூர்வ புண்ணியத்தை பாருங்கிறாங்க. பூர்வ புண்ணியம் அனுக்கிரகமா இருக்கு சிம்மராசிக்கு. 4 கிரகம் உட்கார்ந்துருச்சே, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். அப்ப இவங்க முந்தின ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்க போகுது. அதே போல குரு லாபத்தில் இருக்காரு. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு முற்பாதியில இவங்க பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை கொடுப்பாரு, நல்ல பினான்சியல் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுப்பாரு. இப்பவே இவ்வளவு சிம்மராசிக்காரங்க 90ஸ்ல பிறந்தவங்க கல்யாணம் ஆகலைங்கிறவங்களுக்கு இப்போ ஃபிக்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கும் கல்யாணம். ஸோ கல்யாணம் கூடி வந்துடும். அந்த குரு பகவானே 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு பாருங்க, சனியை பார்ப்பார். இவங்களுக்கு வேலையில் என்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. அப்போ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. பூர்வ புண்ணிய அனுக்கிரகத்தை பெருக்கிக்கிடுங்க, இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டு அமையும். எப்படி பெருக்கிறது? பெருக்கிக்கிடுங்க பெருக்கிக்கிடுங்கன்னா பெருகணும் இல்லை, அது தானா பெருகாதே.
வழி சொல்லணும்.
அப்ப என்ன செய்யலாம்னா குலதெய்வ வழிபாடு.
வழிபாடுகளில் சிறந்த வழிபாடு குலதெய்வ வழிபாடு. கோயிலுக்கு போங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க, மொட்டை போடுங்க, சாமியை கும்பிடுங்க. ஐயா முதலே சொல்லிட்டாரு, மொட்டை போடுங்கன்ட்டாரு. அது குலதெய்வத்தை போய் கும்பிடுங்க. இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக உங்களுக்கு அமையும்.
வாழ்வியல் பரிகாரமும்.
வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு சொல்கிற போது இந்த ஆண்டு இவர்கள் என்ன செய்யணும்? ராசியில கேது பகவான் இருக்கார். இந்த ராசியில கேது பகவான் இருக்கிற போது வம்பு வழக்குகளில் சிக்கி கொண்டவர்கள், அவங்களுக்கு யாருக்காவது ஒரு பண உதவி தேவைப்படுகிறது, கோர்ட் கேஸ்ல ஜெயிக்கணும், அவங்களுக்கு ஒரு பண உதவி தேவைப்படுகிறது, தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க காரியமெல்லாம் ஜெயிக்கும்.
மிக்க நன்றிங்க ஐயா.